பண்டைய தமிழர் நாகரிகம் lemuria கண்டத்தில் இருந்தது. அக்கண்டம் ஒரு பேரழிவு நிகழ்ந்து கடலுக்குள் சென்றது என்று எழுத்தாளர்கள் கூறுகின்றனர். lemuria கண்டத்தில் kumarikandam என்ற பகுதி இருந்ததாகவும் சொல்லப்பட்டுள்ளது. kumarikandam என்பது இந்தியாவின் தெற்கே இந்தியப் பெருங்கடலில் இருந்ததாகவும் பின்னா கடலில் மூழ்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் எழுத்தாளர்கள் இந்த மூழ்கிய lemuria கண்டத்தைப் பற்றி விவரித்துக் கூற kumarikandam என்ற பெயரை பயன்படுத்தினர். lemuria கண்டக் கோட்பாடானது பின்னர் கண்டறியப்பட்ட புவித்தட்டுகள் சீரமைப்பு கோட்பாட்டால் வழக்கற்றுப் போனது. இருப்பினும் இந்த கருத்தாக்கம் 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் மறுமலர்ச்சியாளர்களிடையே பிரபலமாக தொடர்ந்து இருந்து வருகிறது. இவ்வறிஞர்களின் கருத்துப்படி லெமூரியாவில் ஆட்சி செய்த பாண்டியர்களின் காலத்தில் தமிழ் இலக்கிய கல்வியாளர்கள் உருவாக்கிய இரண்டு சங்கங்கள் இங்கு இருந்ததாக கருதப்படுகிறது. தமிழ்மொழி மற்றும் கலாச்சாரத்தின் பழங்காலத்தை நிரூபிக்க உதவும் kumarikandam தமிழர்கள் நாகரிகத்தின் தொட்டில் என அவர்கள் கூறுகின்றனர். குமரிகண்டத்தில் வாழ்ந்த தமிழர்கள் வணங்கிய தெய்வங்கள் சிவன், முருகன் மற்றும் ஆதிசக்தி ஆகிய இந்த மூன்று தெய்வங்கள் தான். kumarikandam என்பது இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள இந்தியாவின் தெற்கே இருந்ததாகவும் பின்னா kumarikandam, குமரிநாடு என்ற வேறு பெயர்களாலும் இப்பகுதி அழைக்கப்பட்டது. ஆதி மனிதன் தோன்றியிருக்கக்கூடிய தென் kumarikandam கடல்கோளால் சுனாமி போன்ற ஆழிப்பேரலைகளால் அழிவிற்குட்பட்டது என்பது சில தமிழறிஞர்களின் கருத்து ஆகும். kumarikandam என்பது ஒரு புராணக் கண்டமாகும். இது ஒரு பண்டைய தமிழ் நாகரிகத்துடன் தொலைந்து போனதாக நம்பப்படுகிறது. இது இந்திய துணைக் கண்டத்தின் தெற்கே இந்தியப் பெருங்கடலில் அமைந்திருப்பதாகக் கூறப்படுகிறது. மாற்றுப் பெயர்கள் மற்றும் எழுத்துப் பிழைகளில் kumarikandam மற்றும் குமரிநாடு ஆகியவை அடங்கும். தமிழ் தேசியவாத மாய இலக்கியத்தில் kumarikandam என்ற பெயரில் lemuria, மடகாஸ்கர், தென்னிந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவை இணைக்கிறது. இந்தியப் பெருங்கடலின் பெரும்பகுதியை உள்ளடக்கியது. 1920களில் இந்தோ ஆரியர்கள் மற்றும் சமஸ்கிருதத்தின் ஆதிக்கத்தை எதிர்க்கும் வகையில் தமிழ் மறுமலர்ச்சியாளர்களால் lemuria கருத்து பிரபலப்படுத்தப்பட்டது. வெள்ளத்திற்கு முன்பு lemuria தான் தமிழ் நாகரிகத்தின் அசல் தமிழ் தாயகம் மற்றும் பிறப்பிடம் என்று தமிழ் மறுமலர்ச்சி எழுத்தாளர்கள் கூறினர். அவர்கள் தங்கள் கூற்றுகளுக்கு நம்பகத்தன்மையை வழங்க மேற்கத்திய அறிஞர்களின் வார்த்தைகளை பெரும்பாலும் தவறாக மேற்கோள் காட்டினர் அல்லது தவறாக பயன்படுத்தினர். பிரிட்டிஷ் காலத்தில் சூறாவளிகளால் சிறிய நிலங்கள் இழக்கப்படுவது பல மாவட்ட அறிக்கைகள், வர்த்தமானிகள் மற்றும் பிற ஆவணங்களில் பட்டியலிடப்பட்டது. பண்டைய இலக்கியங்களில் நீரில் மூழ்கிய நிலங்கள் உண்டு. தென்னிந்தியாவில் உள்ள நிலங்கள் கடலால் இழந்ததைப் பற்றிய புராணக் கதைகளை பல பண்டைய மற்றும் இடைக்கால தமிழ் மற்றும் சமஸ்கிருத படைப்புகள் கொண்டுள்ளன. பாண்டிய நிலத்தின் ஒரு கடல்கோல் கடலால் கைப்பற்றப்பட்டது. ஒருவேளை சுனாமி பற்றிய ஆரம்பகால வெளிப்படையான விவாதம் இறையனார் அகப்பொருள் பற்றிய விளக்கத்தில் காணப்படுகிறது. நக்கீரரால் கூறப்பட்ட இந்த விளக்கவுரை கி. பி. முதலாம் மில்லினியத்தின் பிற்பகுதியை சேர்ந்தது. ஆரம்பகால தமிழ் வம்சமான பாண்டிய மன்னர்கள் மூன்று இலக்கிய அகாடமிகளை சங்கங்கள் நிறுவியதாகக் குறிப்பிடுகிறது. முதல் சங்கம் தென்மதுரை தெற்கு மதுரை என்ற நகரத்தில் 4400 ஆண்டுகள் செழித்து வளர்ந்தது.
இதில் 549 கவிஞர்கள் அகஸ்தியர் உட்பட கலந்து கொண்டனர் மற்றும் சிவன், குபேரன் மற்றும் முருகன் போன்ற கடவுள்கள் தலைமை தாங்கினர். இரண்டாவது சங்கம் கபாடபுரம் என்ற நகரத்தில் 3700 ஆண்டுகள் நீடித்தது. இதில் 59 கவிஞர்கள் மீண்டும் அகஸ்தியர் உட்பட கலந்து கொண்டனர். இரண்டு நகரங்களும் கடலால் கைப்பற்றப்பட்டன என்றும், இதன் விளைவாக முதல் இரண்டு சங்கங்களின் போது உருவாக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் இழந்தன என்றும் வர்ணனை கூறுகிறது. மூன்றாவது சங்கம் உத்தர வடக்கு மதுரையில் நிறுவப்பட்டது. அங்கு அது 1850 ஆண்டுகள் நீடித்ததாக கூறப்படுகிறது. நக்கீரரின் விளக்கவுரை கடலுக்கு இழந்த பிரதேசத்தின் அளவை குறிப்பிடவில்லை. இந்த அளவு முதன்முதலில் 15ஆம் நூற்றாண்டின் சிலப்பதிகாரம் பற்றிய விளக்கவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இழந்த நிலம் வடக்கே பஹ்ருளி நதியிலிருந்து தெற்கே குமரி நதி வரை பரவியிருந்ததாக வர்ணனையாளர் அடியார்குநல்லார் குறிப்பிடுகிறார். இது கன்னியாகுமரிக்கு தெற்கே அமைத்திருந்தது. மேலும் 700 கவதம் அளவிடப்படாத ஒரு அலகு பரப்பளவை உள்ளடக்கியது. இது 49 பிரதேசங்களாக நாடு பிரிக்கப்பட்டது. தொல்காப்பியம் போன்ற பண்டைய நூல்களின் மீதான விளக்கவுரைகளில் கன்னியாகுமரிக்கு தெற்கே உள்ள தீர் வீழ்ச்சிக்கு முந்தைய நிலங்களை இழந்தது குறித்து தவறான குறிப்புகளை வழங்குகிறார்கள். பாண்டிய பிரதேசத்தை கடலுக்கு இழந்தது பற்றிய மற்றொரு புராணக்கதை புறநானூறு கிமு முதலாம் நூற்றாண்டுக்கும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலம் மற்றும் கலித்தொகை கிபி 6 முதல் 7 வரை ஆம் நூற்றாண்டு ஆகியவற்றின் சிதறிய வசனங்களில் காணப்படுகிறது. இந்த கணக்கின்படி பாண்டிய மன்னர் தனது நில இழப்பை அண்டை நாடான சோர் மற்றும் சோழர்களிடமிருந்து சமமான அளவு நிலத்தை கைப்பற்றுவதன் மூலம் ஈடு செய்தார். கடலால் இழந்த பாண்டியர் அவ்வாத நிலம் பற்றிய பல பழங்கால கணக்குகளும் உள்ளன. இந்து புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வெள்ளத்திலிருந்து தப்பிய பல தமிழ் இந்து ஆலயங்கள் புராணக் கணக்குகளைக் கொண்டுள்ளன. இவற்றில் கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், கும்பகோணம், மதுரை சீர்வாழி மற்றும் திருவொற்றியூர் ஆசிய முக்கிய கோயில்களும் அடங்கும். 2004 இந்தியப் பெருங்கடல் பூகம்பம் மற்றும் சுனாமிக்குப் பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட மகாபலிபுரத்தின் 7 பகோடாக்கள் போன்ற கடலுக்கு அடியில் மூழ்கிய கோயில்களின் புராணங்களும் உள்ளன. 1141 தென்னிந்தியாவில் மிகவும் பிரபலமான இந்து வெள்ள புராணமான மனுவின் புராணத்தின் தொடக்கத்தை புராணங்கள் வைக்கின்றன. சமஸ்கிருத மொழி பாகவத புராணம் கிமு 500 கிபி 1000 தேதியிட்டது. அதன் கதாநாயகன் மனுவை, அதாவது சத்யவிரதன், திராவிட தென்னிந்தியா கடவுள் என்று விவரிக்கிறது. மதியய புராணம் கிபி 250 முதல் 500 வரை தேதியிட்டது. தென்னிந்தியாவின் மலாயர் மலையின் மனு நயம் செய்வதிலிருந்தும் தொடங்குகிறது. மணிமேகலை கி. பி. 6ஆம் நூற்றாண்டில் தேதியிட்டது. பண்டைய சோழ துறைமுக நகரமான காவேரிப்பூம்பட்டினம் இன்றைய புகார் வெள்ளத்தால் அழிக்கப்பட்டதாக குறிப்பிடுகிறது. இந்த வெள்ளம் இந்து கடவுளான இந்திரனால் அனுப்பப்பட்டது. ஏனெனில் மன்னர் தனக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விழாவை கொண்டாட மறந்துவிட்டார். கடலால் இழந்த நிலம் கன்னியாகுமரிக்கு தெற்கே அமைந்துள்ள ஒரு முழு கண்டமாகவும் மற்றும் ஆஸ்திரேலியாவை இணைக்கும் வகையில் அமைந்திருந்ததாகவும் தற்போது கடலில் மூழ்கிவிட்டதாகவும் ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது இந்திய பெருங்கடலின் பெரும் பகுதியை உள்ளடக்கியது. lemuria என்பது 19ஆம் நூற்றாண்டின் ஒரு கருதுகோள் கண்டமாகும். இது மேற்கத்திய விஞ்ஞானிகளால் உயிர் புவியியல் வடிவங்களை விளக்க முன்மொழியப்பட்டது. அதே நேரத்தில் குமரிக்கண்டம் என்பது பண்டைய தமிழ் மற்றும் சமஸ்கிருத இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு புராண தொலைந்து போன கண்டமாகும். இது சில தமிழ் தேசியவாதிகளால் தமிழ் நாகரிகத்தின் பிறப்பிடமாக நம்பப்படுகிறது. 1930களில் லெமூரியாவை விவரிக்க குமரிக்கண்டம் என்ற சொல் முதன்முதலில் பயன்படுத்தப்பட்டது. குமரிக்கண்டம் என்ற வார்த்தைகள் முதன்முதலில் கச்சியப்ப சிவாச்சாரியார் 1350 முதல் 1420 வரை எழுதிய ஸ்கந்த புராணத்தின் 15ஆம் நூற்றாண்டின் தமிழ் பதிப்பான கந்த புராணத்தில் காணப்படுகின்றன. குமரிக்கண்டத்தை ஆண்டதாக நம்பப்படும் தமிழ் மன்னர்களின் சக்திவாய்ந்த வம்சமான புகழ்பெற்ற பாண்டியர்கள். இந்த மன்னர்கள் வலிமைமிக்க போர்வீரர்கள் மட்டுமல்ல, கலை மற்றும் கற்றலின் புரவலர்களாகவும், பிரபலமான தமிழ் சங்கங்களை கல்விக்கூடங்கள் அல்லது கூட்டங்கள் வளர்த்தனர். குமரிக்கண்டத்தில் பேசப்படும் புகழ்பெற்ற பண்டைய தமிழ் மொழியின் வெளிர் எச்சமாக அவர்கள் நவீன தமிழை முன்வைத்தனர். சில தமிழ் எழுத்தாளர்கள் இந்தோ ஆரியர்களும் குமரிக்கண்டத்தின் முன்னோடி திராவிடர்களின் சந்ததியினர் என்றும் கூறினர். குமரிக்கண்டம் கடல்கோள் அல்லது பெரிய சுனாமிகளால் அழிந்ததாக சில தமிழறிஞர்கள் கருதுகின்றனர். இது ஒரு தொன்மக் கண்டம் என்பதால் அழிவிற்கான உண்மையான காரணம் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றாலும், பல கதைகளும் சான்றுகளும் கடலரிப்பு மூலம் இந்த கண்டம் அழிந்ததாக கூறுகின்றன. lemuria என்ற பெயர் இரண்டு இடங்களையும் பிரிக்கும் மூழ்கிய நிலப்பாலம் அல்லது கண்டத்தின் பெயராக முன்மொழியப்பட்டது. இந்த lemuria லெமூரியாக்கள் இடம்பெயர அனுமதித்தது. பின்னர் ஜெர்மன் விலங்கியல் நிபுணர் எர்ன்ஸ்ட் ஹேக்கல், lemuria மனித பரிணாம வளர்ச்சியின் மைய இடமாக இருக்கலாம், அதிலிருந்து மனித இனங்கள் கதிர்கள் போல பரவின என்று முன்மொழிந்தார். குமரிக்கண்டம் கடலுக்கு அடியில் மறைந்துவிட்டதால், அது கடல்கோளால் அழிந்ததாக பல கதைகள் கூறுகின்றன. இதில் மிகப் பெரிய கடல் அலைகள் எனப்படும் சுனாமிகள் கண்டத்தை முழுமையாக மூழ்கடித்ததாக நம்பப்படுகிறது. கடலின் அளவு உயர்ந்து, நிலப்பரப்பு மண்ணரிப்பால் அழிந்து போகும் நிகழ்வுகளும் கண்டங்கள் அழிவதற்கான காரணங்களாகின்றன. குமரிக்கண்டமும் இதுபோன்ற ஒரு நிகழ்வின் மூலம் அழிந்திருக்கலாம். குமரிக்கண்டம் ஒரு தொன்மக் கண்டமாக இருப்பதால், இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. இருப்பினும் தமிழ் இலக்கியங்கள் பல இடங்களில் கடலுக்கு அடியில் புதைந்து போன கண்டத்தை பற்றி குறிப்பிடுகின்றன.